வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அண்ணனோட வாழ்க்கை கதை எப்படி தெரியுமா போய்கிட்டு இருக்கு? சின்ன வீடு படம் பார்த்தீங்களா? பாக்கியராஜ் படம். அதில் வந்து ஊர்வசி, ஊர்வசியோட அக்கா கல்பனா, அதே மாதிரி இன்னொரு பொண்ணு சின்ன வீடாக ஒரு பொண்ணு வரும். அந்த சின்ன வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணாக வர்றதுக்கு கூட ஒரு பாட்டி வரும் தெரியுமா? உட்காந்துக்கிட்டு அப்படியே ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு, அவங்ககிட்ட அதை கேளு, இவங்கிட்ட இதை கேளு, நகையை வாங்கு, நட்டை வாங்கு, பாத்திரம், பணம், பேங்க் அக்கௌண்ட்டை மாற்று, இப்படிலாம் சொல்லி ஒரு கிழவி வரும் தெரியுமா? அந்த கிழவி தான் நம்ம வீட்டில் தத்ரூபமாக நம்ம அமிர்தம்மா ரூபத்தில் வந்திருக்கு. இவள் சும்மாவே ஆடுவா. நேற்று ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் யதார்த்தமாக வந்து கழுத்தில் செயினை போட்டு போக, அதை பதார்த்தமாக வந்து சுமி வாங்கிக்கிற. நானும் சரி இவளுக்கு தான் செஞ்சுட்டோமே நிறையா. சூர்யாவுக்கு ஏற்கனவே ஏற்கனவே ஏழு பவுன் செயின், அப்புறம் பார்த்தா ஒரு அஞ்சரை பவுனில் கருகுமணி செயின் எல்லாம் தான் கொடுத்துருக்கோம். சரி இது என்ன நம்ம அம்மாவோட பொருள் தானே, நம்ம பணம் கொடுத்து வாங்கினோமா, இல்லை ஏன் உழைப்பா, இல்லை வேற எதுவுமா? எங்கள் அப்பா வாங்கி எங்கள் அம்மாவுக்கு போட்டது, அது யதார்த்தமாக ஒரு எப்படி சொல்கிறது அதிர்ஷ்டவசமாக என் கைக்கு கிடச்சிருச்சு. நானும் அதை வந்து சரி அதை ஒரு அவளும் அதை ஒரு பொருளாகவே மதிக்கலை. அதை வந்து ஒரிஜினலாக இருக்குமோ இல்லை கவரிங்காக இருக்குமோ, இவங்க அம்மாவுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே கிடந்தா. ஏதோ பழைய காலத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நாளை பின்ன நம்ம செத்துட்டா கூட நம்ம பிள்ளைக்கு ஏதாவது உதவியாக இருக்கட்டும்னு சொல்லி எங்கிட்டாவது ஒரு பொருளை ஒளிச்சு வைப்பாங்க. எத்தனையோ வீடுகளில் நம்ம பார்த்துருக்கோம். நகை நட்டு இல்லைன்னா வந்து மண்ணுக்குள்ளே வந்து எதையா புதைச்சி வச்சுருப்பாங்க நகையை பானையில் போட்டு அந்த காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தா உயில் இருக்கும். எங்கிட்டாவது ஒரு பழைய ட்ரங்க் பெட்டி இருக்கும். உள்ளே திறந்து பார்த்தோம்னா பழைய காலத்தில் வந்து உயில் எழுதி வச்சுருப்பாங்க. நான் கூட சொன்னேன் பாருங்க, இந்த ஐந்தருவியில் கூட எனக்கு அஞ்சரை ஏக்கர் நிலம் இருக்குது. அது புருடா, அது உண்மை கிடையாது சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ந நடக்கும். புதையல் கிடைக்கும், பழைய காலத்து ஓலைச்சுவடி கிடைக்கும், உயில் கிடைக்கும். என் பேரனுக்கும் என்னுடைய வரும் சந்ததிகளுக்கும் இதை வச்சிருங்க, எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருப்பாங்க, நம்மளுக்கே தெரியாமல். அதை மாதிரி இந்த பொருள் வந்து எங்கிட்ட தப்பி தவறி யாரு கண்ணிலையும் படாமல் ஒரு செயின் ஒரு மூணு பவுனு அது நெருக்கமாக இருக்கும், எங்கிட்ட கிடச்சிருச்சு. அது நம்ம உழைப்பு கிடையாதுல்ல, என் தாய் தகப்பனுடைய உழைப்பு. ஒவ்வொரு ஒரு பொக்கிஷமாக நான் அதை பாதுகாக்கணும். ஏற்கனவே எங்கள் அம்மாத்தோட அப்படித்தான் சுமிட்ட கொடுத்து காதில் ப போடுறேன்னு சொல்லிட்டு என் மகனுக்கு வந்து நகையாக செஞ்சு போட்டு அந்த நகை தொலைஞ்சு போனதெல்லாம் வேறு விஷயம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று செயினை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே இல்லை. ஆனால் சூழ்நிலை, நேற்று போன இடத்துல பப்புவை கூப்பிட தான் போனேன். போன இடத்துல அவங்க மன உளைச்சலில் இருந்தாங்க ரொம்ப. பேடு கமெண்ட் போடுறவன் நல்ல கமெண்ட் போடுறவன் எல்லாம் அப்படியே முந்தா நாள் மெர்சிமா லைவை பார்த்துட்டு இவ ஒரு நம்பிக்கை துரோகி, இவளுக்கு எப்படி செஞ்சாலும் இவளுக்கு வந்து இப்படி பண்ணிவிட்டாலே நன்றி இல்லாமல் அப்படின்னு சொல்லி திட்ட திட்ட பேடு கமெண்ட் போக போக அது மன உளைச்சலுக்கு ஆளாயிருச்சு. எனக்கு தெரியாதா என் குடும்பத்தில் வந்து அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க, என்ன சூழ்நிலைன்னு எனக்கு தெரியாதா? என்னதான் அவள் வந்து வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ளே அவளுக்கு வேதனை இருக்கும். ஏன்னா அவள் வந்து ஒரு கமாண்டு கிறுக்கி, கமாண்டில் வந்து எவன் என்ன போடுறானோ அவனுக்கு ரிப்ளை பண்ணுறது, கமாண்டு பண்ணுறவங்களை போய் திட்டுறது. இவ இவ கூட பரவாயில்ல, இவளை கூட ஒரு வகையில் இவளையும் வர்றேன் வர்றேன் கிருத்திகா ராஜேஷ் விஷயத்துக்கு பின்னாடி வர்றேன். அதுக்கு முதல் சுமியை பற்றி சொல்லிடுவோம். அவள் அதை வந்து ஒரு கமாண்டு பைத்தியம். ஏதாவது கமாண்டு கமாண்டு எவனாவது போட்டான்னா அவனை போய்கிட்டு ஏய் நீ ஏன் இப்படி பேசுன அப்படி பேசுன, ஒரு லூசு அப்படிங்கும்போது இதுக்கு வ வ வரிசையாக பேடு கமெண்டு ஃபுல்லாக வந்து மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் இவ நேற்று போய் பார்க்குறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, அதாவது தற்கொலை முயற்சிக்கு போகிற அளவு மனதில் வந்து ஒரு கவலையும் அழுகையும் கண்ணீருமா தான் இருந்தா. நான் தான் போய் சமாதானப்படுத்தி, ஏன்னா ஒரு குடும்பத் தலைவனாக நான் பண்ணணுமா இல்லையா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன தான் ஒரு நானே திட்டுனாலும் நானும் உட்காந்து திட்டுனேன் ஆறு மணி லைவில். மெரிசிமா வந்து நாலு மணிக்கு உட்காந்து திட்டுச்சு. ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவங்க திட்டலை, ஆக்சுவலாக அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுனாங்க. இந்த மாதிரி அவங்க பேசுனதுலேயும் நியாயம் இருக்குது, இவ்வளோ உதவி பண்ணனே, என்னைய வந்து இப்படி வந்து பேசிட்டாங்களே வச்சுட்டாங்களே, இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்களே. ரெண்டாவது வார்த்தை என்னன்னு தெரியாமல் இருந்தேன், அதையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த அம்மாவே என்கிட்ட சொல்லுச்சு நேற்று, அண்ணே நீங்கள் ரெண்டு வார்த்தை ரெண்டு வார்த்தை நீங்கள்ல, ரெண்டாவது வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லி தானே என்னை திட்டுச்சு அப்படின்னு சொன்ன உடனே நானும் வந்து போய் மன்னிப்பு கேளுப்பா வைப்பான்னே கேட்கல, மன உளைச்சலில் இருந்தாங்க. சரி நம்மளும் மேற்கொண்டு ஏதாவது டென்ஷன் ஆக்க வேணாம்னு சொல்லி நான் தான் வந்து சரி என் குடும்பத்துக்குன்னு சொல்லி எதுவுமே பண்ணலை, என் பேரனுக்கும் எதுவும் பண்ணலை. ஒரே வார்த்தை சொல்லி தான் அந்த செயினை போட்டேன். ஒன்று செயினை நான் போடலை, கையில் தான் கொடுத்தேன். அந்த மயக்க பிஸ்கட்டு கொடுத்து மயக்க சாக்லேட்டு அதெல்லாம் பொய், என்னை மயக்கம் போட வச்சு என்னை ஏமாற்றி வாங்கினாங்கங்கிறதெல்லாம் பொய். அபாண்டமான பழியை நான் போடக்கூடாது. நானாக தான் கொடுத்தேன். இந்த செயினை நீ வச்சுக்க, ஏற்கனவே உன் செயின் ஒன்று அடகுக்கு போச்சு, அதை திருப்ப முடியலை. நீ என்கிட்ட முப்பத்தையாயிரம் ரூபா பணம் கேட்ட. அந்த சூழ்நிலையில் நான் வந்து கவட்ட கருப்பியுடைய அந்த ஒரு போதையிலையும் ஒரு அவகிட்ட இருந்த ஒரு ஒரு ஈர்ப்புலையும் அவளுடைய அந்த எப்படி சொல்கிற ஏதோ ஒன்று அதுலேயே இருந்துட்டேன். உனக்கு வந்து செயினையும் திருப்பி கொடுக்க முடியாமல் போனது ஒரு சூழ்நிலை. இப்போ கடவுளாக பார்த்து இந்த செயினை, எங்கள் அம்மாவோட செயினை என்கிட்ட வந்து கண்ணில் காட்டிட்டான். நீயே போட்டுக்க, ஒன்று நீ போடு, இல்லையா என் பேரனுக்கு எதையாவது கூட செஞ்சு கூட நீ வந்து கழுத்தில் போட்டு விட்ருப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்துட்டு வந்தேன். இதுதான் நடந்த விஷயம். மற்றபடி வந்து இந்த சாக்லேட்டு கொடுத்தது, மயக்க சாக்லேட்டு, எலுமிச்சம்பழம் வச்சுச்சு, இதெல்லாம் பொய். நடந்த உண்மை இதுதான். இதை செஞ்சுட்டு நான் வந்துட்டேன். பிரச்சனை எதில் ஆரம்பிச்சிச்சுங்கிறத சொல்கிறேன். சும்மாவே இவ ஒத்தையில் சின்ன வீடு கதை இப்போ தான் வருது, நல்லா கேட்டுக்கோங்க. ஒத்தையிலே இவ சும்மாவே ஆடுவா சலங்கையை கட்டிக்கிட்டு. கழுத்தில் போட்டிருந்த செயின் எங்கே காணோம்னு சொல்லி என்கிட்ட கேட்க, விடுப்பா அது என் பொருள் இல்லைல்ல, எங்கள் அம்மா வீட்டு பொருள், அவ கழுத்துலேயும் ஒன்றும் இல்லை, மூலி மாதிரி இருக்கா வெறுங்கழுத்தோட, போட்டுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி நான் தான்ப்பா கொடுத்தேன். உனக்கு என்ன பண்ண பொருளாக இல்லை, ஏற்கனவே ஏழு பவுன் செயின் கொடுத்தேன், அதை உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து பதுக்கி வச்சிட்டேன். ரெண்டாவது இப்போ ஒரு செயின் கருகுமணி போட்டிருக்கேன், இதுவுமே இந்த உங்கள் அம்மா இப்போ வந்திருக்கு, போகும்போதே எதையும் கடத்திடுவ, நகையை பூரா நீ போய் ஒரு இடத்துல சேர்க்குற, அது மாத்திரம் எனக்கு நல்லா தெரியுது, போயிட்டு போது விடு அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன்.
அந்த நேரம் அவன் நான் பேசினதை கேட்டுட்டு சரின்னு விட்டுட்டான். திருப்பி நான் வந்து ஏதோ ஒரு டீ குடிக்கவோ இல்லை ஏதோ அந்த சோமாசு சூப்பு வாங்குறதுக்காக நான் வெளியில் போயிட்டேன். போயிட்டு வர்றதுக்குள்ளே கங்காவாக இருந்தவ எப்போ சந்திரமுகியாக மாறினான்னு எனக்கே தெரியலை. கடுப்புலையும் ஆத்திரத்துலையும் தான் அவள் லைவில் உட்காந்து பேச ஆரம்பித்தது. அவ்வளோ தூரம் அவங்க அம்மா உட்காந்துக்கிட்டு நல்லா மந்திரத்தை ஓதி இருக்கு. ஆ, எதுக்கு கொடுத்த, ஏன் கொடுத்த, அவளுக்கு என்ன, இப்போ இந்த செயினை கொண்டு போய் கொடுப்பாரு, நாளைக்கு காரை கொடுப்பாரு, நாளை கழிச்சு வண்டியை போய் கொடுப்பாரு, நாளைக்கு செல்போனை கொடுப்பாரு, ஒன்று ஒன்றா வாங்கி கொடுப்பாரு, யார் சம்பாத்தியத்தை யார் கொடுக்கறது, உன்னைய பற்றி பேசி பேசி தானே சம்பாரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பட்டனை நல்லா போட்டு விட்ருக்கும் போலடா இந்த அமிர்தம்மா. வந்த உடனே அப்படியே மாறிட்டாடா. பேய் குணம் அரக்கி மாதிரி இருக்காடா. பத்து அரக்கி பத்து தலை ராவணனா மொத்தமாக பார்த்தேன் நேற்று தான். உட்காந்துக்கிட்டு அந்த பேச்சுரா. மத்தியானந்தான் அம்புடு சண்டை நடந்து காலை தூக்கி தலையில் வச்சு மிதிச்சு க குறவலையில் காலை வச்சு அமுக்கி என்னென்னமோ பண்ணுனான். நான் அதெல்லாம் கூட விளையாட்டுக்கு எடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்தேன். லைவ்ல உங்ககிட்ட பேசினேன், உறவுகள்கிட்ட கிளம்பி நான் போயிட்டேன். அப்போ பட்டன் போடுறது யாரு? ஒருத்தனுடைய உழைப்புனா உன் மகளுக்கு இப்போ நான் செய்யாமல் இருந்து நான் என் பொண்டாட்டிக்கு போய் எதையாவது உன்னை கொடுத்துருந்தா நீ இந்த வார்த்தையை நீ கேட்கலாம், தூபம் போடலாம், ஏற்றி விடலாம். ஆனால் உன்னை ஏன் உன் மக வந்து வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்குது, ஏன் வந்து இவ்வளோ தூரம் பிரித்து வச்சிருக்குங்கிறதுக்கு இப்போ உண்மை தெரியுதா? அவளே சும்மா இருந்தாலும் அவள் மத்தியானம் சாயங்காலம் பேசும்போது நான் மத்தியானம் சாப்பிட போகும்போதும் எனக்காக காத்திருக்கலை. இவங்களாம் நாட்டுக்கோழியை வச்சு சாப்பிட்டாங்க. அப்பயுமே உங்கள் ஆத்தாக்காரி தான் சொல்லியிருப்பா கண்டிப்பான முறையில், இந்த மாதிரி வந்து நீ எதுக்கு இவனுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்க, மணி ஒன்னே முக்கால் ஆச்சு, பெத்த தாய் வந்து மகளுக்கு வந்து பசி தாங்காதுன்னு சொல்லி சொல்லும்ல, என்ன இருந்தாலும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே. அப்படிங்கும்போது அவன் வர்ற வரைக்கும் எதுக்கு நீ வெயிட் பண்ணணும், நீயே சோறை போட்டு சாப்பிடு, எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வாழ்க்கையிலே இம்புட்டு நாளா பாருங்க எவ்வளோ விஷயம் நடக்குதுன்னு. எதுக்கு இந்த அம்மாவை வந்து அவளும் விட மாட்டேங்கிறா, எனக்கு இந்த அம்மாவை பிடிக்காததுக்கு காரணம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். பெத்த பிள்ளைய வந்து தூண்டி விட்டு என்ன ஏன் வரட்டுமே இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிடு, ஒரு வாரத்தை அவரும் பாவம் அங்கேருந்து சாப்பிடாம உனக்காக வர்றாருலன்னு சொல்கிறது ஒரு வகை. அப்படின்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம். அதை விட்டுவிட்டு உட்காந்துக்கிட்டு தூபம் போட்டு அவன் வர்ற வரைக்கும் நீ ஏன் வெயிட் பண்ணுறேன்னு எங்கள் வாழ்நாளில் இவ்வளவு நாளில் என்னைய விட்டுட்டு அவள் சாப்பிட்டதே கிடையாது. அதுக்கு காரணமும் அந்த அம்மா தான், அமிர்தம்மா தான். ரெண்டாவது செயினை கொடுத்தது இது யாருடைய உழைப்பும் கிடையாது. நான் சொன்னப்ப அதே வார்த்தையை தான் சொல்கிறேன். உன்னைய சம்பாரிச்சியா, இல்லை உன்னைய பற்றி திட்டி வீடியோ போட்டு எதுவும் நான் யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் போய் அந்த செயினை கொடுத்தேனா? கிடையாதுல்ல. ஏதோ எங்கள் அம்மாவோட பொருள் அதாவது இருக்கட்டும். நாளைக்கு ஒரு விஷயம் எனக்கு ஏதோ ஒன்று ஆகுதுன்னா முதல் வந்து எனக்காக நிற்க போகிறது என் மனைவி தான். அவங்கள தான் கூப்பிட்டு முறைப்படி எதுனாலும் பண்ணுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் அவங்கள வந்து நான் இப்போ வரைக்கும் தாஜா பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தவங்க, அவங்களுக்காக நான் பரிஞ்சு பேசுகிறதும் என்னுடைய என்னுடைய என்ன ஒரு கருணை உள்ளத்தை அவங்களுக்கு காட்டுறதும், என்னதான் தப்பு பண்ணாலும் அதெல்லாம் வேணாம் சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக பரிஞ்சு போகிறதும் எதுக்காக? நாளைக்கு என் குடும்பம் எனக்காக பார்க்குங்கிறதுக்காக. உன்னையவும் உங்கள் அம்மாவையும் நம்ப முடியுமா? இதே நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்றுன்னா இதே மாதிரி உங்கள் அம்மா உங்ககிட்ட உட்காந்து தூபம் போட்டு அவன் கிடக்குறான், அவன் அவனை பார்க்கறதுக்கு தான் அவன் குடும்பம் இருக்குல்ல, நீ எதுக்கு நானான்னு போய் நிற்கிறேன்னு சொன்னால் நீ உடனே போயிடுவ. எனக்கு எல்லா காரியமும் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இழுப்புற விட்டு வரமாட்டேன். அங்கேயே உட்காந்துக்கிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து நாலு ரீல்ஸ் போடுவேன், கண்ணீர் விட்டு நாலு ஒப்பாரி வைப்ப, வீடியோ போடுவேன், லைவில் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷனை போடுவேன். உங்கள் மாமா போயிட்டாரு, இந்த ஏதாவது யாராவது செய்யுங்கடா வைங்கடா, நான் வந்து அனாதை ஆகிட்டேன்டா அப்படின்னு சொல்லி வசூலை போடுவேன். அதுக்கு தான் நீ லாயக்கு, உன்னுடைய புத்தி அப்படி போகும். ஆனால் ஏன் பொண்டாட்டி அப்படி கிடையாது. எதாக இருந்தாலும் கழுத்தில் கிடக்கிற அந்த செயினை நாளைக்கு எனக்கு ஒன்றுனாலுமே ஒரு ஆப்ரேஷன் செலவுக்கோ ஏதோ ஒரு எனக்கு ஒரு ஏதோ ஒன்று நல்லதே நினைப்போம். நான் எப்பயுமே இப்படியே பேசுகிறேன்னு யாரும் நினைக்காதீங்க. சப்போஸ் ஏதோ ஒன்றுனா அந்த அம்மா கையில் இருந்துச்சுன்னா ஒரு பேங்கில் இருக்கிற மாதிரி எனக்காக செய்வாங்க. ஆக நீ எப்படி உன் கேரக்டர் உங்கள் அம்மா கேரக்டர்னா ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறினா மட்டைங்க. ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு விஷயம் சரி ரைட்டு இப்படி ஆகி போச்சு, அவர் பொண்டாட்டிக்கு தானேப்பா உடுப்பா, உனக்கு என்ன செஞ்சு போடாமையா இருக்கிறாரு, ஏதோ உனக்கு கொடுக்குறத கொடுக்குறாரு, அங்கே கொடுக்குறத அங்கே கொடுக்கட்டும்னு சொல்கிறவங்க தான் பெரிய மனுஷி. இதுலேயும் வந்துக்கிட்டு ப்ளே பண்ணிக்கிட்டு என்னைய பற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு இந்த பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லி போய் கொடுத்துட்டானே வச்சுட்டானேன்னு சொல்லி சொல்கிறது ஒரு நல்ல ஒரு பொம்பளைக்கு அழகு கிடையாது. அதுலேயும் வந்து வயசில் வந்து ஒரு முதிர்ந்தவங்களுக்கு அழகு கிடையாது. சரியா? இதை வந்து திருத்திக்கிறணும். இல்லையா இன்றைக்கே பேக்கப் பண்ணி உங்கள் அம்மாவை அனுப்பி விட்ரு. எனக்கு வந்து அந்த அம்மா இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இருக்கிற வரைக்கும் ஏதாவது பஞ்சாயத்து ஸ்க்ரூ போட்டு விட்றது ஏற்றி விடுற வேலை வைக்காமல் இருந்தால் இருக்கட்டும். எனக்கு அதை பற்றி எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. என்னைய பற்றி போட்டு கொடுக்குறது, என் குடும்பத்தை பற்றி தினம் தினம் உங்ககிட்ட போட்டு போட்டு விட்டு உன் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுற வேலை வேணாம். இப்போ வரைக்கும் அந்த அம்மா சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளோ தூரம் நான் பார்க்குறேன் வைக்கிறேன் எல்லாமே செய்கிறேன், ஆனால் பாலவிநாயகம் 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 பாலவிநாயகத்தை வந்து கைவிட்டுறாத, பாலவிநாயகத்துக்கு ஏதாவது பண்ணு. நாளைக்கு அவன் தான் வந்து திலீப்பா கோகுலுக்கு அப்பா, அவனை வந்து எதுனாலும் அவன் ஒரு குடிகாரனாக இருந்தாலும் அவனை இன்சீரா வையி, எதுக்கு ஆதார் கார்டில் அவன் பேரை எடுத்துட்டு உங்கள் அப்பா பேரை போட்ட கணேச ஆசாரின்னு போட்டேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அது தெரியுமா? ஏன்னா அவனுடைய சொத்துக்கள் வந்து மிஸ் ஆயிருமா இந்த அம்மா. ஏன் அவளுக்கு தெரியாத? அவன் சொத்து வந்து எந்த காலத்தில் அவங்க பாதி சொத்தை எழுதி வித்து வித்தே தின்னுட்டாங்க. இனிமே என்ன சொத்துன்னு சொல்லி இருக்கு? இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு நாளைக்கு கோகுல் திலீபாவுக்கு ஏதாவது கிடைக்கணும்னா ஆதார் கார்டில் புருஷன் பேர் இருக்கணும். நீ எதுக்கு என்ன முட்டாச்சிரிக்கி மாதிரி எதுக்கு வந்து அவன் பேரை வந்து நீ வந்து எடுத்துட்டு அப்பா பேரை போட்ட? ஆ உங்கள் அப்பே வந்து என்னத்துக்கு லாயக்கு? உயிரோடு இருக்கும்போது ஒன்றும் உனக்கு சேர்த்து வைக்கல, செத்து போனதுக்கப்புறமும் எனக்குன்னு இருக்கிறதே அந்த பத்துக்கு பத்து வீடு ஒன்று தான், இதை வச்சுக்கிட்டு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவனை இவன் பேரை எடுத்துட்டு அவன் பேரை எதுக்கடி போட்டேன்னு சொல்லி ஒரே சண்டை. ஆக இந்த அம்மா வந்ததுலேருந்து வீட்டில் வில்லங்கம் தலை விரித்து ஆடுது, தரித்திரம் தலை விரிச்சு ஆடுது, சண்டை சண்டை. இத்தனை நாள் என்கிட்ட அவள் பேசாமல் இருக்கவே மாட்டான், என்னை விட்டு சாப்பிடாமவும் இருக்க மாட்டான். சின்ன சின்ன விஷயங்களை பூரா பட்டனை போட்டு போட்டு விட்டு இன்னைக்கு நேற்றுலேருந்து அவள் பார்த்தா இந்த லைவ் ஒழுங்காக போடலை, கட் பண்ணிட்டு போடி ஓடிட்டா. என்னையும் பத்து மணி லைவ் போட விடாமல் தடுத்தா. நான் பேக்கை தூக்கிட்டு கிளம்புனது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நேற்று நைட்டு பத்து மணி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். பேக்கில் துணிமணிகளை பூரா எடுத்து வச்சுட்டேன். நாலு ஜட்டி, நாலு பனியனு, நாலு சட்டை, நாலு ட்ராக் ஷூ, நான் ட்ராக் பேண்ட்டு, நாலு சட்டை எல்லா ஜீன்ஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டு, பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, நாக்கு வலிக்கிறது பேஸ்ட்டு, சேவிங் செட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிளம்பிட்டேன். கடைசியில் இவ பிடிச்சி பேக்கை பிடுங்கி வச்சுட்டு உட்கார வச்சுட்டா. நைட்டு அதுக்கப்புறம் விட்டான்னு நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறமும் சண்டை தொடர்ந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாளுங்க, ஆத்தாளும் மகளும் சேர்ந்தே என்னைய கழுவி கழுவி ஊற்ற, எப்படி செயினை போய் கொடுக்கன்னு சொல்லி கேட்க. நான் ஒன்று சொல்லவா, என் வருமானத்தை யாருக்கு கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இதை வந்து நீங்கள் என்னைய வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இதை ஏன் கொடுத்தா அதை ஏன் கொடுக்கலன்னு கேட்குறதுக்கு உரிமை கிடையாது. இப்பயுமே சொல்கிறேன், எனக்கு ஒரு செல்ஃபோன் வந்துருச்சு. இப்போ செல்ஃபோன் பிரச்சனை இன்னொன்று ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. மைதீன் வந்து எனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தாரு, சிங்கப்பூர்லேருந்து வந்தார் பார்த்தீங்களா. ஆக என் கையில் ரெண்டு ஃபோன் இருக்குது, எனக்கு ரெண்டு ஃபோன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுமி நேற்று போனப்போ அந்த ஃபோன் விஷயத்தையெல்லாம் என்கிட்ட பேசிச்சு. எந்தது மைதீன் வாங்கி கொடுத்த ஃபோன் வந்து வச்சுருக்கீங்க இல்லைங்க, நம்ம அச்சுவுக்கு வந்து ஃபோன் வந்து அடிக்கடி ஹேங் ஆகுது, ரிப்பேராக போகுதான், அதனால அந்த ஃபோனை கூட கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா வந்து ம அச்சுக்கிட்ட கொடுத்துருங்க, அவன் இப்போ வேலைக்கு வேற போகிறேன், திடீர்னு வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்து ஃபோன் பண்ணணும் வைக்கணும்னாலுமே செட்டு ஹேங் ஆகுதுங்கிறேன், கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லுச்சு. நானும் யோசனை பண்ணேன், எதுக்கு ஏற்கனவே வீட்டில் நாலு செல்ஃபோன் கிடக்கு, இப்போ தான் வந்து அவகிட்ட வி தேர்ட்டிலேயே ஒன்று இருந்துச்சு, அப்புறம் இன்னொரு we thirty அவன் கீழே போட்டு உடச்ச ஃபோனு, கோகுல் உடச்ச ஃபோனுக்கு பதிலாக மாற்றி வி ஃபார்ட்டியாக ஒரு ஃபோனு, இது போக ஓப்போ திலீப்பா விளாடுற ஃபோனு ஒன்று மூணு, நான் எப்பயும் வீடியோ பேசுகிற ஃபோனு ஒன்று நாலு, மைதீன் அனுப்பின ஃபோனு ஒன்று அஞ்சு, அஞ்சு ஃபோன் இருக்குது. ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர்த்துக்கு அஞ்சு ஃபோன் தேவையே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஃபோனை போய் என் மகன்கிட்ட கொடுக்குறதுல எந்த தவறும் கிடையாது. என் மகனுக்குன்னு இது வரைக்கும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கும்போது அந்த ஃபோனை வந்து சுமி கேட்டதுக்கு நானும் சரின்னு சொல்லிட்டு நேற்று அந்த ஃபோன் பாக்ஸை எடுத்து சிம் கார்டையெல்லாம் கலட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் ரெடி பண்ணினேன். எதுக்கு இப்போ இந்த ஃபோனை எடுக்கிற, யாரை கேட்டு இதை வந்து நீ வந்து என்ன பண்ண போகிற? நான் சொன்னேன், எப்பா இந்த ஃபோன் எனக்கு தேவையில்லை, என் மகனுக்கு செட்டு ஹேங்காகி போயிருச்சா, நான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன்ப்பான்றதுக்கு அதுக்கு ஒரு சண்டை. அவங்க திலீபா கோகுலுக்கு இப்போ நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இவளுக்கு தான் சொல்கிறேன், இவளுக்கு நீங்கள் உரைக்கிற மாதிரி நீங்கள் பேசுங்க லைவில், நான் இவளுக்கு வந்து புத்திமதி சொல்ல முடியாது. ஏற்கனவே அவனுக்கு இப்போ தான் வந்து திலீபாங்கிறவனுக்கு செல்ஃபோனை நோண்டி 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 தான் பிரெயினில் ஏதோ ப்ராப்ளம் ஆகி போய் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கான். இப்போ திருப்பி வந்துக்கிட்டு ஃபோனை வந்து வந்து ஒரு நாள் டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தான். வந்த அன்னைக்கு நல்லவே மாதிரி நேற்றுலேருந்து பார்த்தா ஆரம்பிச்சிட்டான். அந்த புது ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஏற்கனவே ஓப்போ ஃபோனை எடுத்து அதை அதில் விளாட விடாமல் புது ஃபோனை கொடுத்து விளாட விட்டுக்கிட்டே இருக்கான். அதை வச்சுக்கிட்டு உட்காந்து நேற்று பூரா விளாண்டுருக்கான். நேற்று பார்த்தா சாயங்காலத்துலேருந்து காய்ச்சடிக்குது. நேற்று காலையிலையும் சாப்பிடலை, மத்தியானமும் சோறு நாட்டுக்கோழி குழம்பு வச்சும் சாப்பிடலை, நைட்டு இட்லி அவிச்சு தக்காளி சட்னி வச்சு அதையும் சாப்பிடல. ஆக அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் விளாட்டு விளாட்டுன்னு இருக்கானே, இதுதான் நீ பிள்ளைய வளர்க்குற லட்சணமா? ஒன்று அவங்ககிட்ட இருந்து ஃபோனை வாங்கு, ரெண்டு பேரில் யாருக்கு ஃபோனு முக்கியம்னா வேலைக்கு போகிற பயலுக்கு தான் ஃபோனு முக்கியம். இப்போ அச்சு இருக்கான்னா அவன் வேலைக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு திருப்பி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தான் வந்து ஒரு ஆத்திர அவசரம்னா ஒரு ஃபோனு வேணும். அவனுக்கு முக்கியமா இல்லை வீட்டில் வந்து சும்மா இருக்கிறவனுக்கு ஒன்றுமே பண்ணாமல் இந்த மாதிரி மூளை பாதிப்பாகி போய் இப்போ இந்த எல்லா விதத்தையும் சொன்னீல, என் பையனை வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவன், அவன் அப்படி உள்ளவன், அவனுக்கு வந்து அதை எப்படி சொல்கிறது, ஒரு புத்தி வந்து சரியில்லாதவன், இப்படிலாம் நீ பழிச்சியில இன்னைக்கு பற்றியா உன் பிள்ளைக்கு என்ன நிலைமைன்னு அதே மூளையில் உனக்கு பிள்ளைக்கு ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? யாரையுமே எப்பயுமே வந்து அவதூறு பேசக்கூடாது. யாரையுமே எப்பயுமே வந்து தாழ்த்தி பேசுகிறதோ, அவங்க உடலில் உள்ள குறைகளை பேசுகிறதோ, இல்லாத குறைய இருக்கிற மாதிரி சொல்கிறதோ செஞ்சால் கர்மாங்கிறது நம்மளுக்கும் திரும்பும். கர்மா வந்து எப்பயுமே உண்டுங்க. நான் சொல்கிறது விளையாட்டுக்கு இல்லை. அது வந்து உடனே வந்து நான் வந்து முருக பக்தை முருகா முருகான்னு சொன்னால் முருகன் வந்து நியாயத்துக்கு தானே பேசுவார். தப்புனா துணை போவாரா? போக மாட்டார்ல. நீ உக்காந்துக்கிட்டு ஒரு நல்ல பையில போய்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்கிறது, நீ இப்படி பண்ணுறதுக்கு தானே இன்றைக்கி உனக்கு ஒரு பிரச்சனை உன் தலையில் வந்து விடியுது. இவ்வளவு நாள் நடந்துச்சா? எதுக்காக நீ ஆஸ்பத்திரிக்கு போகணும்? எதுக்காக உன் பிள்ளைக்கு ட்ரிப்ஸ் ஏற்றணும்? எதுக்காக உன் பிள்ளைக்கு வந்து கன்னத்தில் கீழே விழுந்து அடிபடணும்? எல்லாத்துக்கும் முருகன் தானே. நீ சொல்கிற முருகன் நீ தப்பு பண்ணாலும் அவர் தண்டிப்பார்ல, எதுக்கு நல்லவங்களை குற்றம் சொல்கிறேன்னு கேட்பார்ல. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், உன் விஷயத்தில் உனக்கு திருப்திகரமாக நான் வாழ்கிறேன். உனக்கு ஏதாவது குறை வைக்கிறேன்னா, உனக்கு ஏதாவது திங்க குறையா, உங்கள் குறையா, அங்கே என் வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறதுலேருந்து டபுள் மடங்கு தான் உங்களுக்கும் வாங்கி தரேன். நான் நேற்று ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேங்க, இவங்க குடும்பமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, இருந்துட்டு போகட்டும், எனக்கு என் குடும்பத்தோட ஞாபகம் வருது, இவங்க குடும்பமாக இருக்கிறத பார்க்கும்போதுன்னு தான் ஒரு வார்த்தையை விட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ இவங்க குடும்பமாக இருக்கிறத பார்க்கும்போது நம்ம குடும்பம் அங்கே பிரிஞ்சு கிடக்குது, அப்போ என் பொண்டாட்டி கூட என் பிள்ளைகளோட வாழணுங்கிற ஆசை எனக்கு வருமா வராதா? நான் அதுக்காக வந்துக்கிட்ட ஜடமா இல்லை என் இதயம் என்ன இரும்புல படைச்சிருக்கா? என் பிள்ளைகளை என் பேரனை பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அப்படிங்கும்போது நான் அதை தான் கொஞ்சம் நேரமாவது போய் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு என்ன, உனக்கு எதுவும் அதில் பாதிப்பா? எனக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குது அதில்? அப்படிங்கும்போது நீ எப்படி அதை வந்து ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிட்டு ஜென்யூனாக ஒதுங்கி போகணும்? அந்த தன்மை உனக்கு இல்லையே. உட்காந்துக்கிட்டு என் குடும்பத்தோட போனாலோ என் ம மனைவிக்கு யாராவது சப்போர்ட் பண்ணிட்டாலோ, நேற்று உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றேங்க என் சகோதரிகளே. நேற்றே நிறையா பேர் இந்த பிரியா சுதீர், அப்புறம் இன்னும் சில கமெண்ட் போடுறவங்களாம் விஜயலட்சுமி விஜய் முதற்கொண்டு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் நான் பார்த்தேன். எல்லாரும் சொன்ன ஒரே கருத்து என்னென்னா, அண்ணே நீங்கள் வந்து இப்போ தானே கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நீங்கள் சுமி அக்காவுக்கு ஆதரவாக இருங்க, நாலு வாரத்தை வந்து அவங்களுக்கு போய் சாந்தமாக பேசிட்டு வாங்க.
என்னதான் அவங்க விவரம் தெரியாமல் தனியாக ஒத்தையில இருந்து ஒரு நாலு வார்த்தை வந்து பேசுகிறவங்க கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு பேசினாலும் அதில் தப்பே இருந்தாலும் அவங்களுக்கு இருக்க ஒரே ஆதரவு நீங்கள் தான். நீங்களும் அவங்கள கை விட்டுறாதீங்க. இப்போ கமாண்டு போடுறவன்லேருந்து பூரா பேர் அவங்கள கழுவி கழுவி ஊற்றுறேன். நீங்களும் உட்காந்துக்கிட்டு அவங்கள கழுவி ஊற்றி அவங்கள பற்றி நீங்கள் வந்து அவதூறு பரப்புறதோ இல்லை அவங்க மனம் நோகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டாலோ நாளைக்கு அவங்க ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்தால் அந்த பழியும் பாவத்துக்கும் நீங்கள் ஆளாகாதீங்கன்னே. உங்கள் குடும்பம் உங்களுக்கு முக்கியம்னே. இன்னைக்கு இவளை பற்றி இவளை யோசிக்கிறீங்க, நீங்கள் இதே யோசனையில் ஒரு பத்து பர்சன்ட் உங்கள் குடும்பத்து மேலேயும் காட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கமாண்டு போட்டீங்க. வாய்ஸ் அவுட்டு மா வாய்ஸ் மெசேஜ் பண்ணீங்க. உங்கள் எல்லாருக்குமே முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் அப்படிலாம் விட்டு கொடுத்து போகிற ஆளே கிடையாது. இந்த விஷயத்துக்காக மெர்சிமா காலில் கூட விழுவேன் நான். ஏம்மா என் பொண்டாட்டி தப்பு பண்ணிட்டாமா, சாரிம்மா, ஏன்னா ஏன் எப்படி நீ வந்து <clears throat> அண்ணே தப்பே பண்ணலைன்னு சொல்லி அன்னைக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் நடந்த பிரச்சனையில் நான் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் கூட எப்பயும் போல் பேசுறியோ அதே மாதிரி சுமியும் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு தவறை பண்ணிருச்சு. அந்த வார்த்தையை நான் வன்மையாக கண்டிச்சிட்டேன். நான் அதுக்காக மன்னிப்பு கேட்குறேம்மான்னு சொல்லி என் தங்கச்சிக்கிட்ட நான் காலில் விழுந்தேன்னா, சுமியே விழுகாட்டினாலும் அவள் ஒரு அடமண்ட்டாக ஒரு அதாவது ஒரு கௌரவ குறைச்சலாகவோ இல்லை வந்து அவங்க ரசிகர்களுக்கு அவங்க அவ சொன்ன அவ பாணியில் சொன்ன அவள் உறவுகளுக்கு அது வந்து பிடிக்காம போனாலும் அது எதனால் அவள் வந்து நேற்று அப்படி அடமண்ட்டாக நடந்தான்னு எனக்கு தெரியலை. நான் விழுகிறதுக்கு எப்பயுமே தயாராக இருப்பேன். ஏன்னா நான் ஈகோ பார்க்க மாட்டேன். எந்த இடத்துல யாருக்கிட்ட அனுசரித்து போகணும், அவங்களுக்கு தன்மையாக நடக்கணும்னு எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவளுக்காக சுமிக்காக நான் யார் என் பொண்டாட்டிக்காக தானே விழுகிறேன். ஏன் இவளுக்காக போய் யார் யாருக்கிட்டே போய் நான் இவ சூர்யா எனக்காக மன்னிப்பு கேட்டான், அதே மாதிரி நானும் சூர்யாக்காக அவள் பேசுனதேம்மா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சின்ன துறவுக்கிட்ட நானும் தான் மன்னிப்பு கேட்டேன். ஆக இவங்களுக்காக எங்கேயோ இருந்து வந்து ஆறு வருஷமாக என் கூட இருக்கிற இவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கும்போது என் கூடவே இருக்கிற இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த என் மனைவிக்காக நான் அவங்கள்ட்ட போய் பேசுகிறதோ மன்னிப்பு கேட்குறதுலையோ எந்த கௌரவ குறைச்சலும் எனக்கு ஏற்படாத அதை நான் நினைக்கவே கிடையாது. அதனால் அந்த அம்மாக்கிட்டையும் நான் சொல்லிடுவேன் நான். ஸோ வந்து என்னுடைய கருத்து என்னென்னா, எனக்கு எல்லாருமே வேணும், எல்லாரையுமே அரவணைச்சு தான் நான் போகிறேன். யாரையுமே இவங்க வேணும் அவங்க வேணான்னு சொல்லி விலகி போகிற ஆள் நான் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிறாம நேற்று இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதையும் சொல்லி முடிச்சிடுறேன். இதோட தேன்னு சொல்லிட்டேன் நான் லைவில் ஏதோ யாரோ சூர்யாவை பற்றி ஏதோ கேட்டதுக்கு நான் அவளை பெருமையாக பேசுகிறவா போகும்போது ஒரு வார்த்தையில் தேன், தேன்னா என்ன அர்த்தம்? சந்தானம் ஒரு படத்தில் சொல்லுவார்ல தேனடை அப்படின்னு சொல்லுவார்ல, அப்போ அந்த தேனடைக்கு என்ன அர்த்தம்? தேன்கிறது ஒரு நல்ல இனிப்பான பொருள், அதோடைய பலன் நம்மளுக்கு நல்லது. நான் சொன்ன அந்த ஜேவியை சொன்ன தேன் மகன்கிறதுக்கு உண்டான அர்த்தம் வேற. நான் தே மகன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவனுக்கு ஒரு கூடால ஒரு இன்னை போட்டு அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அது வந்து யாரையும் வந்து அவனை தான் பாதிக்கும்.
ஒரு சுருக்கமாக பெண்கள் இருக்காங்கங்கிறதுக்காக நான் ஒரு சுருக்கமாக சொன்னது. அதில் தேன்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற முறை வேற. ஆனால் இவளை வந்து உண்மையிலே தேன்னு சொன்னது வந்து நல்ல முறையில் தான் சொன்னேன். இது வந்து எங்கள் அம்மா மேலே சத்தியம். நான் வந்து எந்த ஒரு தவறான நோக்கத்திலையும் அவளை தேன்னு சொல்லலை. இதை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னை எப்படி நீ தேன்னு சொல்ல போச்சு? அப்போ நான் உனக்கு தேவா, நீ தேவான்னு நான் உன்னை சொல்ல, தேனுன்னு தான் சொன்னேன். நீ புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம் வேற, என் மனசுலேருந்து சொன்ன வா வார்த்தையோடைய இது வேற, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. அதுக்கு காரணம் உன் கூட உன் வாட்ஸ்அப்பில் இருக்கிற விழுதுகள். நான் இதை சொல்லிட்டு வந்துட்டேன்ல, இவங்க விழுதுகள்ங்கிற ஒரு குரூப் இருக்குங்க. எப்படி வெளியே ஒவ்வொரு குரூப் ஓப்பன் பண்ணால் பிரச்சனை வருதோ அதை மாதிரி இவளுக்குன்னு ஒரு குரூப் வச்சுருக்கா. இந்த குரூப்பை என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறா. வாட்ஸ்அப்பில் வருதுங்க, பொருத்தி போடுதுங்க, பெட்ரோலை ஊற்றி கொளுத்தாத குறையா குடும்பத்தை கும்மி அடிக்கிறதுக்குன்னே ஒரு கும்பல் சுத்துது. அக்கா உன்னைய ஒரு தேன்னு சொல்லிட்டாருக்கா, தேன்னு சொல்லிட்டாருக்கா, அதுக்கு அர்த்தம் என்னக்கா? அப்ப நீ இன்னமும் உன்னை அப்படித்தானக்கா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன்னைய ஒரு நாள் கூட மக்கள் முன்னால நல்லவனே காட்ட மாட்டேங்கிறாருக்கா. உன்னை எப்ப பார்த்தாலும் வந்து உன்னை வந்து தாழ்த்தி தாழ்த்தி பேசி உன்னை எப்பவுமே ஒருபடி கீழவே வச்சிருக்காருக்கா. இவர் என்னான்னு கேளுக்கா அப்படின்னு சொல்லி பட்டனை போட இவ அதுல இருந்து ஆரம்பிக்கிறா. ரெண்டு மூணு நாளா பார்த்துட்டேங்க, நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க. இவ உட்கார்ந்து இருக்கிறதே ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரியே உட்காந்துருக்கா, சூனியம் வச்ச பொம்மை மாதிரியே உட்காந்துருக்கா. இவளை பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமும் கடுப்புமா தான் வருது. கூடவே பட்டன் போடுறதுக்கு இன்னும் ஒரு கிழட்டு பொம்மை பக்கத்திலே உக்காந்துருக்கு. அது வந்து காலை நீட்டிக்கிட்டு வீட்டில் உள்ள இந்த சொல்லுவாங்கல்ல இந்த சிசிடிவி சிசிடிவி புட்டேஜ், அதை மாதிரி இது உட்காந்துக்கிட்டு பட்டன் போடுற புட்டேஜ் உட்காந்துக்கிட்டு காலையை நீட்டிக்கிறது. கண்ணை ஆப்ரேஷன் பண்ணோமா, பேசாமல் கண்ணை மூடிட்டு தூங்குனோமா, மருந்தை போட்டோமா, பேசாமல் படுத்தோமா தூங்குனோமான்னு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு பட்டனை போட்டு நல்லா சாத்தா வேதம் வேதம் ஓதுற மாதிரி ஓதிக்கிட்டே உட்காந்துருக்குடா. உட்காந்து உட்காந்து அவளை பா இவளுக விழுதுகள் பாதி கெடுத்தா இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு இன்னொரு பாதி கெடுக்குது. கெடுத்து அவளை மண்டையை போட்டு குழப்பி விட்டு இப்போ ரெண்டு நாளாக அவள் பிரம்ம பிடிச்ச பொம்மை மாதிரியே உட்காந்துருக்கான். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. இது இப்படியே போனால் நான் என்னைய கிளம்பவும் விட மாட்டேங்கிறா, பேக்க தூக்கிட்டு போகிறேன்னாலும் விட மாட்டேங்கிறா. சரி கூடவே இருந்தாலும் கழுத்த இருக்கிறா, உட்காந்து கண்ணீரை வடிக்கிறா, பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே ஊமையாக உட்காந்துருக்கா. எனக்கு பார்க்கறதுக்கு அப்படியே படபடப்பாக வருது, வா ப்ரெஷர் ஏறுது, என் உடம்பு தான் பாதிக்குது. இதுக்கு ஒரு முடிவு எப்போ என்னதான் முடிவு தீர்வுன்னு எனக்கு தெரியலை. எது நடந்தாலும் நல்லதுக்கே நடக்கணும். ஆனால் இவ இப்படிலாம் இருக்கிறதுக்காக நான் என் சுமியவும் என் குடும்பத்தையும் விட்டு கொடுக்க போகிறதும் கிடையாது. மீடியாவுக்குள்ளே நான் என்ன பேசுகிறேன்னா என் சுதந்திரமாக பேசுகிறத யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. என் பேச்சுக்கு நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், அது என் கருத்து. இப்போ பேசுகிறேன்னா இதுக்கும் போய் எனக்கு அங்கே ஏற்பாடு விழுகும், அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. என் நிலைப்பாட்டிலேருந்து நான் மாற போகிறது கிடையாது. கண்டிப்பாக என் சொந்த கருத்து என் குடும்பத்துக்கு நான் செய்வேன், இன்னமும் செய்வேன். இப்போ மூணு பவுனு நீ சத்தம் இல்லாமல் இருந்தேன்னா இதோட விட்டுருவேன். ரொம்ப போனேன்னா அடுத்து அஞ்சு பவுன் ஆகும், அடுத்து பத்து பவுன் ஆகும், படிப்படியாக போய்கிட்டே இருக்கும். என் வருமானத்தில் பாதியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருவேன், அப்புறம் முழுசாக உன்னை தலைமுடியிருவேன். எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் அம்மா இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு ஓடி போயிடும். கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போகிறவன் நான்.
என்னைய மனசில் வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் பேசு. நீயுமே வீடியோவில் என்னைய என்னையவும் என் குடும்பத்தையும் ரொம்ப தரம் தாழ்த்துறதா எனக்கு நியூஸ் வருது. நான் உன் வீடியோ பார்க்கறதில்ல. பார்த்தா மேற்கொண்டு எனக்கு பிபி ப்ரெஷர் ஏறும். ஏற்கனவே நான் சுகர் பேஷண்ட்டு, சிகரெட் வேறு ரொம்ப ரொம்ப குடிச்சு அதில் டிபி அட்டாக் ஆனவன் வேறு. என்னை தேவையில்லாமல் ஹார்ட் அட்டாக் வர வச்சிடாத. இதோட சரி, அதுக்காக தான் உன் வீடியோ பார்க்கறது இல்லை. நான் பேசுகிறத கேட்டுவிட்டு திருப்பி பதில் வீடியோ போடுறேன், மயிரை பிடுங்குறேன், மட்டையை நட்டு நட்டு வைக்க போகிறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று போட்டு என்னை வெறுப்பேற்றுன அப்புறம் நான் வெறிய நான் மாறிடுவேன். காம வெறியனா இல்லை, வேறு வெறிய நான் மாறிடுவேன். Mind it. Okay மக்களே, நான் பேசுனது கரெக்டுன்னா கமெண்டில் போடுங்கடா. மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஏதாவது நான் ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு நான் பதிலை சொல்கிறேன். ஓகேவா? பாய்.